அஸ்ஸலாமு அலைக்கும். மகளின் திருமணத்திற்கு அழைப்பு விடுக்க பல இடங்களுக்கும் நேரில் செல்ல முடிவு செய்தேன். பல வீடுகள் தெரியாததால் யாரையாவது உடன் அழைத்துச் சென்றேன். உள்பகுதியில் ஒரு வீட்டில் அழைப்பு முடித்து திரும்பும் வழியில் என் நெருங்கிய உறவினர் ஒருவர் உடன் இருந்தார். அவர்தான் கார் ஓட்டினார். புழுதி பறக்கும் பாதை, செங்குத்தான மலைப்பாதையில் ஏறும்போது மேலே மெதுவாக நடந்து செல்லும் ஒருவரைக் கண்டேன். தலையில் ஒரு பெட்டியும் கையில் ஒரு பையும் இருந்தது. கார் மேலே சென்றபோது அவரும் மலைப்பாதையை ஏறி முடித்திருந்தார். காரை ஒரு பக்கம் நிறுத்தி விரைவாக இறங்கி சலாம் சொன்னேன். அவர் நடையை நிறுத்தி திரும்பி புன்னகையுடன் சலாம் திருப்பினார். நரைத்த தாடியும் முடியும் வயது அதிகமாகத் தோன்றியது. தலையில் தொப்பி, பழைய ஆனால் சுத்தமான வெளிர் நீல சட்டையும் வெள்ளை துணியும் அணிந்திருந்தார். செருப்பும் சற்று பழையதாக இருந்தது. இதில் என்ன இருக்கிறது? குர்ஆன் ஷரீஃப், புத்தகங்கள், அத்தர், தஸ்பீஹ், ஜெபமாலை போன்றவை. வீடு வீடாக சென்று விற்பது. பேசும்போது வலது கையில் இருந்த பையை இடது கைக்கு மாற்றி கை குலுக்கினார். ஏதாவது வேண்டுமா? பெட்டியை கீழே வைக்கவா? மனது சொன்னது, தேவை இல்லாவிட்டாலும் ஏதாவது வாங்கலாம். ஒரு உதவியாக இருக்குமே. இந்த வயதில் இப்படி உழைப்பது கஷ்டம் காரணமாகத்தான் இருக்கும். சரி, அத்தர் பார்க்கலாம். பெட்டியை கீழே வைத்து பையில் இருந்த 2 அத்தர் பாட்டில்களை எடுத்து வாங்கினேன். பணம் கொடுத்தேன். பிள்ளைகள் யாரும் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், 5 பேர் உள்ளனர். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இருவர் வீட்டில் உள்ளனர், மூவர் படிக்கின்றனர். பிள்ளைகளுக்கு வேலை இல்லை. அல்லாஹ் 5 பெண் பிள்ளைகளை ஆசீர்வதித்தார். அதைச் சொல்லும்போது அவர் முகத்தில் தோன்றிய மகிழ்ச்சியும் புன்னகையும் கவனித்தேன். திருமணம் ஏதும்? நல்ல உறவு அமைந்தால் செய்து வைக்க வேண்டும். பிள்ளைகளின் முதல் நிபந்தனை, ஏதாவது கேட்டு வருபவரை இந்த வீட்டு வாசலில் அனுமதிக்கக் கூடாது. எனக்கும் நம்பிக்கை உள்ளது. என் பிள்ளைகளை விரும்பி திருமணம் செய்ய யாராவது வருவார்கள். அதற்காக யாரிடமும் கை நீட்டப் போவதில்லை. என் பிள்ளைகளை எங்களுக்கு ஒரு சுமையாக உணர வைக்க மாட்டேன். பேச்சின் நடுவில் கவனிக்கவில்லை. நல்ல வெயில். இருவரும் வியர்த்தோம். என் மகளின் திருமணம் இந்த 29ஆம் தேதி. வீட்டிற்கு செல்லும் வழியைச் சொன்னேன். பையிலிருந்து ஒரு தொகையை எடுத்து நீட்டினேன். வேண்டாம் என்று சொல்லாதீர்கள். ஒரு நல்ல நண்பராகவோ இல்லையென்றால் ஒரு தம்பியாகவோ கருதி வைத்துக் கொள்ளுங்கள். வேண்டாம், நான் இப்படி யாரிடமும் வாங்குவதில்லை. எனக்கு தேவையானவை இதை விற்று கிடைக்கும். சரி, இதற்கு பதிலாக ஒரு புத்தகம் கொடுங்கள். புத்தகம் கொடுத்து தொகையை வாங்கினார். திருமணத்திற்கு வரும்போது பேருந்து இறங்கி இந்த கடிதத்தை ஒரு ஆட்டோக்காரரிடம் காட்டினால் அவர்கள் வீட்டிற்கு அழைத்து வருவார்கள். இல்லையெனில் இந்த எண்ணில் அழைக்கவும். என் எண்ணைக் கொடுத்தேன்.
கிடைக்கவில்லை என்றால் இந்த எண்ணில் அழைக்கவும். உடனிருந்த உறவினரின் எண்ணையும் கொடுத்தேன். காரில் ஏறி எங்காவது இறக்கிவிடலாமா என்று கேட்க நினைத்தேன். பின்னர் வேண்டாம் என்று முடிவு செய்தேன். அவர் வீடுகளுக்கு சென்று ஏதாவது விற்றால் அது அவருக்கு நல்லது என்று நினைத்தேன். யாதரை சொல்லி காரில் ஏறும்போது பெட்டியில் ஒரு பிளாஸ்டிக் கவரில் திருமண அழைப்பிதழை பத்திரப்படுத்தி வைத்திருப்பதை கவனித்தேன். நிக்காஹ்க்கு காலை 11 மணிக்கு மாப்பிள்ளை வீட்டிற்கு செல்ல முடிவு செய்யப்பட்டிருந்தது. அருகிலுள்ள பள்ளியில் நிக்காஹ் முடிந்தது. மாப்பிள்ளை வீட்டு விருந்து முடிந்து வீட்டிற்கு திரும்பினேன். வீட்டில் நல்ல கூட்டம் இருந்தது. பலருடன் பேசி வீட்டிற்குள்ளும் பந்தலிலும் நடந்து கொண்டிருந்த போது வெளிர் நீல சட்டை அணிந்த தாடிக்காரரைக் கண்டேன். விரைவாக அருகில் சென்று எழுந்திருக்க முயன்ற அவரை அமர வைத்து அருகிலிருந்த நாற்காலியில் உட்கார்ந்தேன். நிக்காஹ்க்கு முன்பு வர முடியவில்லை. பரவாயில்லை. ஏதாவது சாப்பிட்டீர்களா? இல்லை, பின்னர் சாப்பிடுகிறேன். வாருங்கள், உள்ளே உட்காரலாம். வேண்டாம், எல்லோரும் இங்கே வெளியே இருக்கும்போது. எல்லோரையும் போல உங்களை நினைத்தேனா? எனக்கு நீங்கள் மிக முக்கியமான விருந்தினர். உள்ளே அழைத்துச் சென்று சோப்பாவில் அமர வைத்து குடிக்க ஏதோ கொடுத்தேன். நெருங்கிய உறவினர்கள் ஒரு சிலரை அறிமுகப்படுத்தினேன். எல்லோரும் பந்தலில் சாப்பிட்டனர். ஒரு உறவினரை அழைத்து அவருடன் உள்ளே அமர்ந்து உணவு பரிமாறச் சொன்னேன். அவர் சாப்பிடும் வரை அருகில் நின்று எல்லாம் பரிமாறினேன். அவர் கை கழுவ சென்றபோது, யா அல்லாஹ், மறந்துவிட்டேன் என்று சொல்லி, அன்று குடும்பத்தையும் திருமணத்திற்கு அழைக்க வேண்டும் என்று சொல்ல மறந்துவிட்டேன், மன்னிக்கவும். பரவாயில்லை, அவர்கள் இப்படி எங்கும் செல்வதில்லை. யாத்திரை சொல்லி புறப்படும்போது, தயவு செய்து வேண்டாம் என்று சொல்லாதீர்கள். சிறிது உணவுப் பொட்டலம் கட்டி வைத்திருக்கிறேன். அதை எடுத்துக் கொள்ளுங்கள். முதலில் மறுத்தாலும் பின்னர் வாங்கினார். பஸ் நிறுத்தம் வரை அழைத்துச் செல்ல ஒரு உறவினரிடம் சொன்னேன். காரை நோக்கி நடக்கும்போது பையில் கை வைத்து ஏதோ எடுத்து, நீங்களும் வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. இது உங்கள் மகளுக்கு என் சிறிய பரிசு. ஒரு சிறிய அத்தர் பாட்டில் இரு கைகளால் வாங்கி கண்கள் கலங்க, என் மகளுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு இது. உங்கள் பிரார்த்தனைகளில் சேர்த்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக. அவர் பயணமானார். வீட்டிற்கு வந்து மகளை அழைத்து, யார் எங்கிருந்து என்று கேட்காதே. உனக்கு ஒரு அத்தர் பரிசாக ஒருவர் கொடுத்துள்ளார். இதை பத்திரமாக வை. இருந்தாலும் அப்பா, யார் கொடுத்தது? உங்களுக்கு யாருக்கும் தெரியாத என் நண்பர் கொடுத்தது. இது அல்லாஹ்வின் ஆசீர்வாதம் என்று நினை. அதைச் சொல்லி அவள் நெற்றியில் முத்தமிட்ட போது கண்கள் நிறைந்து ஒரு புன்னகையை பரிசாக அளித்தாள்.